Tamil Thagaval நேயர்களுக்கு வணக்கம். ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை குறைச்சதுனால எஸ்பிஐ வங்கி இன்னைக்கு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. இதுல மூத்த குடிமக்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். வீடு, வண்டி கடன் வாங்குனவங்களுக்கு நல்ல செய்தியா இருக்கு. ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சதுனால எஸ்பிஐ உட்பட மூன்று வங்கிகள் வட்டி விகிதத்தை குறைக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. இதன்படி எஸ்பிஐ வங்கியின் வட்டி விகிதம் எட்டு புள்ளி ஐம்பது சதவீதத்திலிருந்து எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைஞ்சிருக்கு. இன்னையிலிருந்து புது வட்டி விகிதம் அமலுக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால வீடு, வண்டி, தனிநபர் மற்றும் கல்வி கடனுக்கான வட்டி விகிதங்கள் குறையும். அதே மாதிரி புதுசா கடன் வாங்குறவங்களுக்கும் வட்டி குறைய வாய்ப்பு இருக்கு. மூத்த குடிமக்களுக்கு பாதிப்பு. அதே நேரம் எஸ்பிஐ உள்ளிட்ட வங்கிகள் வைப்பு நிதிக்கான வட்டியையும் குறைச்சிட்டு வர்றாங்க. இந்த வட்டி விகித குறைப்பு வைப்பு நிதியிலிருந்து வர்ற வருமானத்தை குறைக்கும். குறிப்பா வைப்பு நிதியை நம்பி இருக்கிற மூத்த குடிமக்கள் மற்றும் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். எஸ்பிஐ வங்கி சில வைப்பு நிதி கணக்குகளுக்கான வட்டியில மாற்றங்களை செஞ்சிருக்கு. ஆனா எல்லா காலகட்டத்துக்கும் வட்டியில மாற்றங்களை செய்யாம ஒன்று முதல் மூன்று வருஷம் வரை முதிர்வு காலம் கொண்ட எஃப்என்டிக்களுக்கான வட்டி விகிதங்களை பத்து அடிப்படை புள்ளிகள் குறைச்சிருக்கு. அதன்படி ஒன்று முதல் இரண்டு வருஷம் வரை முதிர்வு காலம் கொண்ட எஃப்டிக்களுக்கான வட்டி விகிதம் பொதுமக்களுக்கு ஆறு புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம் ஆக குறைஞ்சிருக்கு. இதே காலகட்டத்துக்கான மூத்த குடிமக்களின் வட்டி விகிதம் ஏழு புள்ளி மூன்றிலிருந்து ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் ஆக குறைஞ்சிருக்கு. இதே மாதிரி இரண்டு முதல் மூன்று வருஷம் வரை முதிர்வு காலம் கொண்ட எஃப்டிக்களுக்கான வட்டி விகிதம் பொதுமக்களுக்கு ஏழு சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வரை மாற்றம் ஏற்பட்டது. ஏழு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைஞ்சிருக்கு. ரிசர்வ் வங்கி அறிவிச்ச வட்டி விகித மாற்றம் பலருக்கு பலன்களை தந்தாலும் வைப்பு நிதி வருமானத்தை நம்பியிருக்கிற மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடுதல் செய்தி: கடந்த வாரம் மகாவீர் ஜெயந்தி, அதைத் தொடர்ந்து சனி ஞாயிறுன்னு தொடர்ச்சியா விடுமுறை வந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ் புத்தாண்டுக்கு திங்கட்கிழமையும் விடுமுறை. இப்போ மறுபடியும் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை முதல் சனி ஞாயிறு வரை தொடர்ச்சியா மூன்று நாள் விடுமுறை வருது. வெள்ளிக்கிழமை புனித வெள்ளி, அதனால அன்னைக்கு அரசு விடுமுறை. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் எல்லாம் மூடியிருக்கும். கூடவே சனி ஞாயிறும் பொது விடுமுறை. ஆக மொத்தம் இந்த வாரமும் மூன்று நாள் ஜாலிதான்.